கரூரில் SIR பணி தொடங்கிய முதல் நாளிலேயே வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களை மிரட்டி திமுகவினர் வாக்காளர் படிவங்களை பெற்றுக் கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் நேரில் வராமல் திமுக நிர்வாகிகள் வீட்டில் வைத்து படிவங்கள் கொடுப்பதாகவும் ஆட்சியர் அலுவலகத்தில் முறையீடு அளித்துள்ளார்.
SIR ஆரம்பிச்சு என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிச்சோமோ அதை விட்டுட்டு வீடு வீடாக போய் படிவம் கொடுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் அங்கன்வாடியில் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வர சொல்லி இந்த ஃபார்ம் இஷ்யூ பண்ணுறாங்க. இந்த படிவங்கள் திமுக காரங்க வீட்டில் வச்சு இஷ்யூ பண்ணுறாங்க. பிஎல்ஓ இல்லைங்க. பிஎல்ஓ இல்லாமல் படிவத்தை திமுக காரங்க வீட்டில் வச்சு இஷ்யூ பண்ணுறாங்க. இந்த 3 கம்ப்ளைண்ட் இன்னைக்கு இப்போ 2 பிஎல்ஓ எங்ககிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இதுக்காக கூப்பிட்டோம், எங்கள் பிஎல்ஏ வர்றாங்கன்னு கூப்பிட்டதுக்கு டிஎம்கே பீப்புள் இந்த பர்டிகுலர் நம்பரெல்லாம் குறித்து கொடுத்து இவங்கெல்லாம் வெளியூரில் இருக்கிறாங்க, இந்த படிவத்தில் எங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்படியெல்லாம் நடந்ததுன்னா இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் எதுக்காகங்கிற நோக்கமே நிறைவேறாது.